இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கமும். ஒரு கதை, அந்த கதையின் நாயகி ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மையமாக வைத்தது. அவள் ரொம்ப தூய்மையானவள், மிகவும் தூய்மையானவள். அப்போ அந்த பெண்ணினுடைய தூய்மையை எப்படி அதை வெளியில் சொல்லுவது, எதை ஒப்புமைப்படுத்தி அந்த பெண்ணினுடைய அந்த தூய்மையை சொல்லுவது என்று அந்த ஆசிரியர் அவர் யோசிப்பார். அதில் எழுதுவார், நான் எப்படி இந்த பெண்ணினுடைய தூய்மையை உங்களுக்கு சொல்லுவேன்? இவள் ஒருவேளை தாய்ப்பாலை போல் இருப்பாளோ? இல்லை இல்லை, வடிகட்டிய தாய்ப்பால் அப்படிம்பார். உலகத்திலே தாய்ப்பால் ரொம்ப தூய்மையானது. ஆனால் அந்த பெண்ணினுடைய தூய்மையை அதற்கும் அதிகமாக ஒப்புமைப்படுத்தி, இல்லை இல்லை, இவள் வடிகட்டிய தாய்ப்பால் அப்படிம்பார். அந்த பெண்ணினுடைய தூய்மையை எல்லாருக்கும் இப்படியாக அவர் சொல்லுவார். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இதே போல் நம்ம ஆண்டவர் இயேசுவையும் சொல்லலாம். ஆண்டவர் இயேசுவும் அவர் மாசு மறு இல்லாதவர், தூய்மையிலும் தூய்மை, மேன்மையிலும் மேன்மை. அவரை ஈடுக்கு வேற யாரும் நம்ம கொண்டு பக்கத்தில் வைக்க முடியாது. இது இவர் இவரை போல என்று ஆண்டவர் இயேசு அவ்வளவு தூய்மையானவர், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீ விவிலியத்தில் பாருங்க, உதாரணமாக மார்க்கு 6:46, அதே போல் மார்க் 1:35, லூக்கா 5வது அதிகாரம், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் தன்னுடைய பணியை எப்பொழுதெல்லாம் முடிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் தனிமையில் சென்று ஜெபிக்க சென்றார் அப்படின்ட்டு விவிலியம் சொல்லும். நமக்கு ஆச்சரியம், இவர் ஏன் ஜெபிக்கணும், இவர் ஏன், இவருக்கு என்ன குறை? நமக்கு சில நேரங்களில் நீங்கள் பூசையில் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆண்டவரே அது வேணும், ஆண்டவரே இது வேணும், ஆண்டவரே எனக்கு மொத்த குடும்பமும் ஆண்டவர்கிட்ட விண்ணகத்துக்கு போகணும், இறந்த மொத்தம் எல்லாரும் ஆண்டவருடைய ஆட்சிக்கு உட்படணும் அப்படின்னு நிறைய பூசகத்தை எழுதி வைப்போம். நம்ம முழங்கால் போட்டு ஜெபிச்சாவே நம்ம வாயில் என்ன வரும்? ஒரு பெரிய ரோக்கா ரெடி பண்ணிவிடுவோம். ரோக்கானா என்ன? அந்த மளிகை சாமான் வாங்க பில்லு போடுவாங்கல்ல, இது அது இது அது அங்கே அங்கன்னு எல்லாம் ஒரு முட்டிக்கால் போட்டாவே நம்ம வாயில் என்ன வரும்? ஒரு பெரிய லிஸ்ட் வந்துடும். கடவுள்கிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு தான் நம்ம வருவோம். நம்முடைய ஜெபங்களை அப்படித்தான். ஆனால் அப்படி எந்த தேவையும் ஆண்டவருக்கு கிடையாது. ஆனால் அவர் ஏன் ஜெபிக்க போகிறார்? எல்லா நேரத்திலும் சீடர்களை அழைப்பதற்கு முன்பாக, எல்லாருக்கும் அப்பங்களை பல்கி கொடுத்த பிறகு, அதன் பிறகு, அதன் பின்பாக எல்லா நேரத்திலும் ஜெபத்திற்கு அவர் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
ஏன் நான் நினைச்சேன், ஏன் அப்படின்னா அவர் இன்னமும் தூய்மை அடைய வேண்டுமோ, இன்னும் அவர் மேன்மை அடைய வேண்டுமோ, இன்னும் அவர் அதிகமாக ஆண்டவரோடும் தந்தையோடும் இன்னும் நெருங்கிய உறவில் இருக்க வேண்டுமோ என்று அவர் நினைத்திருப்பார் என்று நான் நினைப்பேன். உதாரணமாக நீங்கள் மார்க் 10வது அதிகாரம் 18வது இறைவசனத்தில் ஒரு இளைஞன் ஆண்டவர்கிட்ட போவார். போய் நல்ல போதகரே அப்படின்னு சொல்லுவார். நம்மளை யாரா நல்லவன் சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? கூஸ்பம், காலிலேருந்து மண்டை வரையும் ஜிகு ஜிகுன்னு இருக்கு, நமக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும். அப்பா சொன்ன பிறகு நம்ம என்ன வேணாலும் செய்வோம். அவங்களுக்கு நல்லவங்க நம்மளை சொல்லிட்டாங்களே. இப்போ நான் வெளில போகிறப்ப ஃபாதர் என்ன பிரசங்க பிச்சு உதறிட்டீங்கன்னு என்ன பண்ணுவேன்? வெரி குட், உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஒரு சந்தோஷம். இது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். ஆண்டவர்கிட்ட வந்து ஒருத்தர் நல்ல போதகரேங்கிற ஆண்டவர் சி வாயை மூடுன்ட்டார். யாரை நல்லவங்கிற? நான் என்னையே நல்லவன் என்று சொல்ற தந்தை ஒருவரே நல்லவர் அப்படிம்பார். இந்த வார்த்தை யாரு சொல்லுவா? யாரா சொல்லுவீங்களா? என்னைய போய் நல்லவங்கிறிய, நான் எவ்வளோ பெரிய அயோக்கியம் தெரியுமா? யாரா சொல்லுவோமா? அயோக்கியனா இருந்தாலும் ஆமா நான் மிகப்பெரிய நல்லவன், ஊர்ல நான் தான் பெரிய அச்சிஷ்ட குச்சின்றுவான், நான் தான் மிகப்பெரிய புனிதன் அப்படின்றுவான். ஆனால் ஆண்டவரை பாருங்க, இவர் புனிதர், புனிதத்திலும் புனிதன், மேன்மையிலும் மேன்மை, தூய்மையிலும் தூய்மை. அவர் சொல்றாரு, யாரை பார்த்து நல்லவன் என்று சொல்ற, என்னை பார்த்து நீ ஏன் சொல்ற? தந்தை ஒருவரே நல்லவர் அப்படிம்பார். அதே போல மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 24 ஒரு பெண்மணி ஆண்டவர்கிட்ட வந்து உதவி கேட்க வருவா, கனானிய பெண்மணி. அப்போ ஆண்டவர் சொல்வார், இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமே நான் பணி செய்ய அனுப்பப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவார். யூதனுடைய மனப்பான்மை ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் இருந்திருக்கும், யூதனுடைய மனப்பான்மை கடவுள்கிட்ட கொஞ்சம் இருந்திருக்கும். பிள்ளைகளுக்குரியது நாய்களுக்கு எடுத்து போடலாமா? யூதர்கள் தன்னுடைய யூத இனத்தை தாண்டி எல்லா மனிதர்களையும் நாய்கள் மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்ப ஆண்டவர் இயேசுவுக்கு ஏதோ ஒரு எண்ணம், சின்ன ஒரு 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 0.0% ஏதோ தன்னுடைய எண்ணத்தில் ஏதோ ஒரு குறை அவருக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு? அப்ப ஆண்டவர் அவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் ஜபத்தில் அவ்வளவு நேரம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய நேரத்தை, வாழ்வை செலவழிக்கிறார். அவர் மட்டும் செய்யவில்லை, நம்மையும் ஜெபம் செய்ய தூண்டுகிறார், நம்மையும் ஜெபம் செய்ய சொல்லுகிறார். இந்த நற்செய்தி அதுதான். நற்செய்தி ஆண்டவர் நம்மை ஜெபம் செய்ய சொல்லுகிறார். ஜெபம்னா என்ன அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நமக்கு ஆண்டவர் நிறைய கேட்கறது தோணும், நன்றிகள் கூட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் நிறைய கேட்போம், கண்ணீர் விட்டு அழுவோம், முழங்கால் போட்டு பிள்ளை நல்லா இருக்கணும், வீட்டில் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர்கிட்ட வேண்டுதல், இந்த விண்ணப்பங்கள் நம் ஜெபங்களாக மாற்றுவோம். ஜெபம் என்றால் என்ன என்று ஒரு ஆங்கில புத்தகம், what is prayer அப்படின்ற ஒரு புத்தகம், அதில் அவர் சொல்றார் என்ன அப்படின்னா, உதாரணமாக a man who runs is called ரன்னர் அப்படிம்போம். ஓடுறவன் ரன்னர் அப்படிம்போம். A man who buys buyer அப்படிம்போம். வாங்குறவன், வாங்குகிறவர் பையர் அப்படிம்போம். மேன் who sells seller அப்படிம்போம். அதே போல அவர் என்ன சொல்றாருன்னா, a man who prays is a prayer. எவெல்லாம் ஜெபிக்கிறானோ அவன் ஜெபம். நம்மை கடவுள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க சொல்லலை, ஜெபங்களாக மாற சொல்லுகிறார். A man who prays is a prayer. நம்மெல்லாம் ஜெபம். அப்ப ஜெபம் என்பது ஏதோ ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ், வார்த்தைகள் அப்படி அல்ல. ஜெபம் என்பது நீங்களும் நானும், நாம் ஜெபமாக மாற வேண்டும். அதனாலதான் ஆண்டவர் அவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் ஜெபம் செஞ்சார். அப்ப உங்களையும் என்னையும் கடவுள் இன்று இந்த ஜெபத்தை கொடுத்து நீங்கள் ஜெபங்களாக மாற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஜெபமாக மாற வேண்டும் என்று சொல்றார். நீங்க இந்த நற்செய்தியில் உள்ள அந்த ஜெபத்தை படிங்க. அவர் ஃபாதர், விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தை. அந்த முதல் பகுதி நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவை சொல்லும். நமக்கும் கடவுளுக்கும் எப்படி அந்த உறவு இருக்க வேண்டும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப்பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இது கடவுளுக்கும் ஒரு மனிதனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய உறவு. அதில் அவன் எப்படி நிலைத்திருக்கிறான். இரண்டாவது பகுதி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கும் நம்மோடு வாழ்கிற சக மனிதர்களுக்கும் உள்ள உறவு. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அப்ப நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு, நமக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவு, இந்த ரெண்டும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் நானும் ஜெபம் செய்பவர்கள் அல்ல, ஜெபங்களாகவே மாறிவிடலாம். அதான் ஆண்டவருடைய விருப்பம். என்னுடைய உறவு கடவுளோடும் என்னுடைய உறவு என்னோடு இருக்கிற மக்களோடும் இருந்தாலே நீங்களும் நானும் ஜெபங்களாக மாறுவோம். திருத்தூதர் பவுல் சொல்லுவார்ல, இடைவிடாது ஜெபியுங்கள். எப்படி இடைவிடாது ஜெபிக்க முடியும்? வேலை செய்ய வேண்டாமா? நம்முடைய ஆசாபாசங்கள், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டாமா? நாம் உணவு, நம்முடைய மற்ற தேவைகள், நம் வேலைகள் எல்லாமே செய்யணும் தானே. இதை தாண்டி தான் நம்ம ஜெபத்திற்கு நேரம் ஒதுக்க முடியும். இடைவிடாத ஜெபிங்கள்னா எப்படி ஜெபிக்க முடியும்? அதுதான், நான் ஜெபமாக நீங்கள் ஜெபமாக மாறிவிட்டோம் என்றால் நாம் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இருக்க முடியும். வாயிலிருந்து வருகிற எல்லா வார்த்தையும் பிறருக்கு நன்மை தரக்கூடிய வார்த்தையாக இருக்கும். ஆண்டவர் சொல்லுவாங்க, இவர் சென்ற இடமெல்லாம் நன்மைகளையே செய்து கொண்டு சென்றார். எப்படி செஞ்சு முடிஞ்சது? ஏனென்றால் அவர் ஜெபமாக மாறினார். அப்ப எவன் ஜெபமாக மாறுகிறானோ, ஜெபம் செய்பவர்கள் அல்ல, ஜெபங்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். அப்ப கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு, நமக்கும் மனிதர்களுக்கும் இருக்கிற உறவு. நீங்க நல்லா பாருங்க, கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு ஒரு சில நேரங்களில் பிரச்சனையே கிடையாது. இப்போ இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்கிறீங்க, ஏன்? ஆண்டவர் மீது அளப்பரிய அன்பு, அன்னை மரியாள் ஏதாவது என்னுடைய வாழ்வில் செய்துவிட மாட்டாளா என்ற ஏக்கம், புனிதர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைத்து விடாதா என்ற ஏக்கம், கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு. நீங்கள் நிறைய நேரங்களில் அது போதும்னு ஆகும், போதும். நீங்கள் பாருங்கள், கோயிலில் போய் உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேண்டுன்னா மூலையில் முட்டிக்கால் போட்டு வேண்டு வேண்டு வேண்டும். அந்த அம்மா பக்கத்து வீட்டில் சண்டை அம்மாட்ட பேசுன்னு சொன்னால் பேசுமா? அது ஆகாது ஃபாதர். கோயிலில் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் முட்டி போட்டு வேண்டுவான். ஆண்டவருக்கு 10 அடியில் மாலை போடணும்னா மாலை போடுவான். 20 மெழுகுதிரி உன் சைஸில் வந்து கொளுத்துனா கொளுத்திட்டு அதுக்கு உருகிற வரையும் பக்கத்தில் உட்காந்து பார்ப்பான். ஏன்? ஆண்டவர் மீது அந்த அளவுக்கு அன்பு. பரவாயில்ல. அதே போல் பகையோடு இருக்கிறவனுடைய உறவுக்காரனோட நீ பேசுவியா? போய் பேச சொல்லுங்க. அது கொஞ்சம் கஷ்டம் ஃபாதர், உங்களுக்கு தெரியாது ஃபாதர், அதெல்லாம் அவன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்றோம். கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு சரி, ஆனால் நமக்கும் நம்மோடு வாழ்கிற மக்களுக்கும் இருக்கிற உறவு எந்த அளவுக்கு இருக்கிறது? அப்படி இருக்கிற பொழுது நாம் ஜெபம் செய்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. அப்ப இந்த இரண்டு உறவுகளும் சரியாக இருக்கிற பொழுது, இந்த இரண்டு உறவும் சரியாக நமக்கு அமைகிற பொழுது நீங்களும் நானும் ஜெபமாக மாறிவிட முடியும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் வந்து தன்னுடைய சிலுவையில் கடைசியா சொல்லுவார்ல, ஆண்டவரே தந்தையே உம் சித்தமானால் இது என்னை விட்டு அகலட்டும் அப்படிம்பார். அந்த ஆண்டவருடைய சித்தத்தை அவர் கண்டுபிடிக்கிற வரை தன்னுடைய வாழ்வில் படிப்படியாக ஆண்டவர் ஜெபத்திலும் தூய்மையிலும் வளர்ந்து கொண்டார், வளர்ந்து கொண்டே இருந்தார் என்று சொல்வார்கள் இறையியலாளர்கள். The gradual maturation of Jesus Christ அப்படிம்பாங்க. அப்போ நாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் நம்முடைய உறவை ஆண்டவரோடும் நம்முடைய உறவை நம்மோடு வாழ்கிற மக்களோடும் அதை சரிபடுத்தி நீங்களும் நானும் ஜெபம் செய்பவர்களாக இல்லாமல் உண்மையிலேயே ஆண்டவரை போல நாம் ஜெபமாக மாற முயற்சி எடுப்போம். நீங்கள் நிறைய வயசானவங்கெல்லாம் வந்து ஃபாதர்கிட்ட அடிக்கடி சொல்கிறது, ஃபாதர் அடிக்கடி யாராவது சபிச்சிடுறேன், கெட்ட வார்த்தை பேசிடுறேன், யாரோ எதையாவது சொல்லிடுறேன். வயசானவங்க, வயது ஆக ஆக நம்முடைய வார்த்தைகளும் வாழ்வும் முதிர்ந்து கொண்டே முதிர்ச்சி அடைந்து கொண்டே போக வேண்டும். ஆனால் நீங்கள் பாருங்கள், வயசு ஆனாதான் பிறர் மீது எரிஞ்சு விழுவாங்க, வார்த்தை தகாத வார்த்தைகளை திட்டுவாங்க. ஏன் நமக்கு இந்த எண்ணம் என்றால், நம்முடைய உள்ளத்திலிருந்தும் வாழ்விலிருந்தும் வெளிவருகிறது தீமையாக மாறிக்கொண்டே போகிறது. இல்லை, நான் ஜெபமாக இருந்தேன் என்றால் என்னுடைய உள்ளத்திலிருந்து வருகிற, என்னுடைய வாழ்விலிருந்து வருகிற எல்லாரும் நன்மையாகவே மாறிக்கொண்டு போகும். அதைத்தான் கடவுள் விரும்புகிறார், அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை. அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஜெபங்களாக, ஜெபம் செய்பவர்களாக இல்லாமல் ஜெபங்களாக நாம் மாறுகிற பொழுது நாம் கேட்கிற வேண்டுகிற எல்லாவற்றையும் கடவுள் அன்னை மரியாள் வழியாக அவருடைய பரிந்துரை வழியாக நமக்கு வாய்க்க செய்வார். அதற்கு நாம் எந்த அளவுக்கு பக்குவப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறோம் என்பதை சிந்திப்போம். இந்த திருப்பலி நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்ம எல்லா நிலையிலும் ஆசிர்வதிக்க அன்னை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையும் ஆசீர்வாதத்தையும் பெற நாம் தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமேன்.